Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பவுலில் இந்த மாதிரி நீளமாக உருளைக்கிழங்க நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் தண்ணி எதுவும் சேர்த்துக்கல. உருளைக்கிழங்குல இருக்க ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். இது நல்லா பெரட்டிக்கோங்க. நல்லா மசாலா ஒட்டட்டும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் வந்து வதங்கிருச்சான்னு போய் பார்க்கலாம். வெங்காயம் வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் இந்த கிரேவிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட பூண்டு, இஞ்சி, கொஞ்சமாக முந்திரி பருப்பு, அப்புறம் நல்லா கட்டியான தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வெங் வெங்காயம் வதக்குன அதே பேனில் அந்த எண்ணெய் மிச்சம் இருக்கும். அந்த எண்ணெயிலேயே வந்துட்டு நம்ம அந்த உருளைக்கிழங்கை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இதை ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெய், இந்த எண்ணெயை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் அதிலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சமாக மிளகு இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொரியட்டும். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டு ஸ்டைலில் செய்கிறனால கொஞ்சம் கிரேவி வந்து எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். உங்களுக்கு தேவையில்லைன்னா கொஞ்சம் எண்ணெயை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய்த்தூள் இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ அதிகமாக வேணுமோ அது மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நல்லா கிரேவியாக தான் வச்சுக்கிற போகிறேன். ஏன்னா இது சப்பாத்திக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதனால் தண்ணி நான் நிறையா சேர்க்கலை, ஒரு டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வர்ற டயத்தில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை இது கூட போட்டுடலாம்.
இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும் போதும். ஏன்னா ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு எண்ணெயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கனால நல்லா டக்குன்னு குக் ஆயிரும், ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இதுவும் இதுக்கு கூடயே கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கஸ்தூரி மேத்தி அதையும் நம்ம நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா நீங்கள் மல்லி இலை கூட சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான், சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணியாச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.